Krishnagiri மாவட்டம் பர்கூர் வட்டம் பெலவர்த்தி கிராமத்தில் திரௌபதி அம்மன் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பதினெட்டாம் ஆண்டு மாபெரும் எருது விடும் விழாவில் முன்னூறு எருதுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானவர் உற்சாகத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் Pandigai மற்றும் திருவிழாக்கள் முன்னிட்டு எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் பெலவர்த்தி கிராமத்தில் திரௌபதி அம்மன் திருவிழாவை முன்னிட்டு பதினெட்டாம் ஆண்டு மாபெரும் எருது விடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முன்னூறு எருதுகள் பங்கேற்று இருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருது உரிமையாளருக்கு முதல் பரிசு ஒரு லட்சம், இரண்டாவது பரிசு எழுபத்தி ஐந்தாயிரம், மூன்றாவது பரிசு ஐம்பதாயிரம், நான்காம் பரிசு நாற்பதாயிரம், ஐந்தாம் பரிசாக முப்பதாயிரம் என பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது. எருது விடும் விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பெலவர்த்தி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.